Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் இதுவரை 30 பேர் உயிரிழப்பு. ரயில் பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச் சூடு மேலதிக தகவல்களை வெளியிட்ட போலீசார். அடுத்த சில நாட்களுக்கு மழையுடனான வானிலை. புதிய கூட்டணிக்கு தயாராகும் சஜித் நாமல். மின்சார கட்டணம் குறித்து மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிக்கை. காங்கேசன்துறையில் குஷ் போதைப் பொருளுடன் ஒருவர் கைது. தொடருந்து நிலைய அதிகாரிகளின் வேலை நிறுத்தம். தொடர்வன விரிவான செய்திகள். இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் இலங்கையின் பல பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட 43 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் 30 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் 22 பேர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இவற்றில் 29 பேர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுடன் தொடர்புடையவர்கள் ஆவர். இந்த நிலையில் அண்மை கால சம்பவமாக நேற்று கொட்டாஞ்சேனையில் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரி ஒருவரால் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 40 வயது ஆணும் 70 வயது பெண்ணும் காயமடைந்தனர். அவர்கள் சிகிச்சைக்காக தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட ஆண் பிரபல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான புக்குடு கண்ணா என்று அழைக்கப்படும் பாலச்சந்திரன் புஷ்பராஜின் நெருங்கிய நண்பர் என்றும் போலீசார் நம்புகின்றனர். தாக்குதலை தொடர்ந்து சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சிலாபத்தில் நடந்த மற்றொரு சம்பவத்தில் ஒரு பெண்ணின் காதலனால் ஏர் ரைபிள் மூலம் சுடப்பட்டதில் அவரது வாயில் காயம் ஏற்பட்டது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு காதலன் தற்கொலைக்கு முயன்றதாகவும் போலீஸ் தரப்பு தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இருவரும் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்றைய தினம் காலை காலி, நீர்கொழும்பு மற்றும் வெயாங்கொட போன்ற குறுந்தூர ரயில் வீதிகளில் மட்டுமே ரயில்கள் இயக்கப்படும் என இலங்கை ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். அதன்படி நீண்ட தூர ரயில் சேவைகள் இயக்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி நேற்று நள்ளிரவு முதல் ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகள் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அவர்களின் கோரிக்கைகளுக்கு அடுத்த வாரத்துக்குள் தீர்வு வழங்கப்படாவிட்டால் தொடர் வேலை நிறுத்தத்தை மேற்கொள்ளவுள்ளதாகவும் ரயில் நிலைய பொறுப்பதிகாரிகளின் சங்கத்தினர் தலைவர் சுமேத சோமரத்ன தெரிவித்துள்ளார். இந்த வேலை நிறுத்த நடவடிக்கையின் காரணமாக நேற்று இரவு இயக்கப்படவிருந்த அனைத்து தபால் ரயில்களும் ரத்து செய்யப்பட்டதாகவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நேற்று இரவு நேர தபால் ரயில் பயணத்தின் மத்தியில் நிறுத்தப்பட்டு மீண்டும் காலிக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் அதற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை சுமித்ரராம மாவத்தை பகுதியிலுள்ள வீடொன்றில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் பல்வேறு மேலதிக தகவல்களை கிடைத்துள்ளதாகவும் கொட்டாஞ்சேனை போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கொட்டாஞ்சேனை சுமித்திரராம மாவத்தை பகுதிக்கு நேற்று இரவு மோட்டார் சைக்கிளில் சென்ற இனந்தெரியாத நபர்கள் சிலர் வீடொன்றில் இருந்த பெண் உட்பட இருவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த இருவரும் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 42 வயதுடைய நபர் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 70 வயதுடைய பெண் அவரது பெரியம்மா எனவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் கடத்தல் தொடர்பில் ஏற்பட்ட தகராறு காரணமாகவே இந்த துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றுள்ளதாகவும் போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் கொட்டாஞ்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த துப்பாக்கிச் சூடானது வீட்டுக்குள் நுழைந்து நடத்தப்பட்டுள்ளதாகவும் இதில் இருவர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டின் பல பகுதிகளில் அடுத்த சில நாட்களுக்கு மழையுடனான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, வட மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அடுத்த சில நாட்களுக்கு மழையுடனான வானிலை காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதேபோல் நாட்டின் பல பகுதிகளில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். இன்று மேல் சப்ரகமுவ, வட மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
மேல் சப்ரகமுவ, வட, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வடமேல், வடமத்திய, தென் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவரின் அழைப்பின் முக்கிய அரசியல் கலந்துரையாடல் ஒன்றில் கலந்து கொள்ளவுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். குறித்த கலந்துரையாடல் இன்று இடம்பெறவுள்ளது. நேற்று பிற்பகல் நடைபெற்ற நாடாளுமன்ற விவகார குழு கூட்டத்தை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள் நியமனம் தொடர்பான கலந்துரையாடல் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெறவுள்ள நிலையில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சார சபை 2025 மார்ச் 31ஆம் தேதியுடன் முடிவடைந்த முதல் காலாண்டில் 18.47 பில்லியன் ரூபாய் நட்டத்தை பதிவு செய்துள்ளதாக சபை சமீபத்திய நிதி அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. 2024 மார்ச் காலாண்டில் 84.67 பில்லியன் ரூபாய் லாபத்தை சபை பதிவு செய்திருந்த நிலையில் இதனுடன் ஒப்பிடுகையில் இது 121.8 வீத லாப குறைவாகும். 2024 டிசம்பர் 31 வரை தொடர்ச்சியாக 5 காலாண்டுகளாக லாபம் ஈட்டிய பின்னணியில் ஒரு காலாண்டில் நட்டத்தை பதிவு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மின்சார சபையின் வருவாயும் கடந்த காலாண்டில் 167.78 பில்லியன் ரூபாவிலிருந்து 93.92 பில்லியன் ரூபாவாக 44% குறைந்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் வரலாற்றில் ஒரு வருடத்தில் பதிவு செய்யப்பட்ட மிக உயர்ந்த லாபமாக 2024ஆம் ஆண்டில் 144 பில்லியன் ரூபாய் பதிவாகியிருந்தது. அந்த ஆண்டின் 4 காலாண்டுகளிலும் சபை லாபத்தை பதிவு செய்திருந்தமை சிறப்பம்சமாகும். காங்கேசன் துறைமுகத்தில் 4 கிலோ குஷ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னையைச் சேர்ந்த 32 வயதுடைய ஒருவர் இந்தியாவிலிருந்து நாகப்பட்டினம் துறைமுகமூடாக கப்பல் வழியாக குறித்த போதைப் பொருளை எடுத்து வந்த வேளை சுங்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் போதைப்பொருள் போலீஸ் தடுப்பு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்பட்டு தற்போது காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
தீர்வுகள் வழங்கப்பட்டிருந்த போதிலும் தொடருந்து நிலைய பொறுப்பதிகாரிகள் நியாயமற்ற முறையில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்துள்ளது. போக்குவரத்து அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளது. பல கோரிக்கைகளை முன்னிறுத்தி தொடருந்து நிலைய பொறுப்பதிகாரிகள் நேற்று நள்ளிரவு முதல் ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: 5 வருடங்களுக்கு ஒரு முறை பதவி உயர்வு வழங்குவதில் தாமதம் செய்தல் மற்றும் புதிய ஆட்சேர்ப்பு செயல்முறையை செயல்படுத்தாமை ஆகிய இரண்டு முக்கிய கோரிக்கைகளை முன்னிறுத்தி தொடருந்து நிலைய பொறுப்பதிகாரிகள் இந்த வேலை நிறுத்தத்தை ஆரம்பித்துள்ளனர். இந்த கோரிக்கைகளுக்கு அமைச்சு மட்டத்தில் தீர்வுகள் வழங்கப்பட்டிருந்தும் அவை செயல்படுத்தப்படாததற்கு திணைக்களத்தின் திறனற்ற தன்மையே காரணம். மக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுத்தும் வகையில் உடனடி வேலைநிறுத்தம் மேற்கொள்வது அரசாங்கத்தை அசௌகரியப்படுத்தவும் மக்களை பாதிக்கவும் முயல்வதாக உள்ளது. தொடருந்து சேவையை பராமரிக்க அமைச்சு மற்றும் அரசு அனைத்து வகையிலும் தலையீடு செய்யும் எனவும் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.